ஹே my loves, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியான அம்மாவாஸ் அப்படின்ற ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்தை பற்றி தாங்க கைஸ் பார்க்க போகிறோம். என்னதான் இந்த படம் ஒரு ஹாரர் த்ரில்லர் படமா இருந்தாலும் இந்த படத்துலையும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க கைஸ். படத்தோட ஒன்லைனர் என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ ஒரு பொண்ணை காதலிக்கிறாருங்க. கொஞ்ச நாள்ல உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை வெளியூர் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த பொண்ணு ஹீரோ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆல்பத்தை பார்த்துட்டு இந்த சம்மர் ஹவுஸ்க்கே என்ன கூட்டிட்டு போங்க, எனக்கு இங்க போகணும்னு தான் ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கே ஹீரோ தயங்குறாரு. ஆனா அவங்க ஆசைப்பட்டு கேட்டதுனால அந்த வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. அந்த வீட்டுக்கு போனதுல இருந்தே அந்த வீட்டை சுத்தி சுத்தி அமானுஷமான ஆக்டிவிட்டி எல்லாம் நடக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த வீட்டுல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவம், எதனால இந்த வீட்டை சுத்தி சுத்தி அமானுஷமான ஆக்டிவிட்டி எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போன்ற வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Saran Entertainment, நான் தான் சரண். வாங்க வீடியோக்குள்ள போடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு மிகப்பெரிய பங்களா வீட்டை காட்டுறாங்க. இந்த பங்களா வீட்டுல இப்போதைக்கு யாருமே வசிக்கலங்க. ஆனா இந்த பங்களா வீடு பாலடைஞ்சு போகாம இருக்கிறதுக்காக ஒரு கேர் டேக்கரை வச்சிருக்காங்க. அவரு தாங்க இந்த பங்களா வீட்டை மெயின்டைன்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு அமானுஷமான சத்தம் கேட்க ஆரம்பிக்குதுங்க. அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே டார்ச் அடிச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாரு. யார் இது இந்த சத்தத்தை போடுறது அப்படின்ட்டு ஆப்போசிட்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே வரல. இவர் ரொம்பவே பயந்து போயிடுறாருங்க. இவ்வளோ பெரிய வீட்டை ஒத்தாளா பாதுகாக்க சொல்லிட்டாங்க, நான் எப்படி தான் பாதுகாக்கிறது அப்படின்னு புலம்பிக்கிட்டே அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. திடீர்னு பார்த்தா ஒரு அமானுஷ உருவம். அந்த உருவத்தை பார்த்ததும் டார்ச்சை கீழே போட்டுட்டு ஒரே ஓட்டமும் ஓடிடுறாருங்க. அங்க கட் பண்ணா இப்போ பிரசன்ட் சுச்சுவேஷன். இந்த பங்களாவை ஓன் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தாங்க. ஹீரோடைய பேரு கரண். இவர் தொழிலதிபராக இருந்துட்டு இருக்கிறாருங்க. இவருக்கு அஹானா அப்படின்ற ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. கொஞ்ச நாள் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வெளியூர் போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருந்திருக்காங்க. அந்த டைம்ல தான் அஹானா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆல்பத்தை எடுத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுல இந்த சம்மர் ஹவுஸை பார்த்துட்டு இந்த ஹவுஸ் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, என்னை இங்க கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இங்கேயா வேண்டாமே, நம்ம வெளியே எங்காவது போயிட்டு வரலாம் அப்படிங்கும்போது, இல்ல எனக்கு இங்க போகணும்னு தான் ஆசையா இருக்கு, என்னை இங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ஆசைப்படுறாள் கூட்டிட்டு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம வீட்டுக்கு வரப்போற பொண்ணு எல்லா உண்மையும் தெரியட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியே அனுப்பி வைக்கிறாங்க. இதுல இருந்தே தெரியுதுங்க அந்த வீட்டில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதனாலதான் அந்த வீடு நீண்ட வருஷமாவே பூட்டப்பட்ட நிலைமையில இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. சரி கேர்ள் ஃப்ரெண்ட் ஆசைப்பட்டுட்டா அப்படின்ட்டு ஹீரோவும் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு அந்த ஒரு வீட்டுக்கும் போறாருங்க. அங்க போய் பார்த்தா வீட்டுக்குள்ள யாரையுமே காணோம். இந்த கேர்டேக்கர் தானே அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பார்த்தா அந்த இடத்துல ஆளையே காணோம். நம்ம அஹானா அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருந்துட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மரத்தை பார்த்து ஹீரோ ஒரு மாதிரி தயங்கிட்டு இருக்கிறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த வீட்டோட கேட்ல ஏதேதோ கட்டி வச்சிருக்காங்க. அது என்னது அப்படின்னு அஹானா கேட்க, அதெல்லாம் தொடாத அப்படின்னு சொல்ல, இது என்னதுன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, இதெல்லாம் ப்ரொடெக்ஷனுக்காக தான். சரி இரு, இந்த கேர்டேக்கர் எங்கன்னு பாக்குறேன், போய் சாவியை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் நகர்ந்து போறாரு. ஆனா அஹானால பொறுத்துக்க முடியலங்க. கட்டி வச்சிருந்த அந்த மந்திரிச்ச கயிறுங்களை எல்லாம் அத்து வீசிட்டு உள்ள பார்த்தா உள்ள டோர் ஓப்பன்ல இருக்கு. வீட்டை பாதுகாக்கிறதுக்காக மந்திரிச்சு கைத்தை கட்டி விட தெரிஞ்ச இவங்களுக்கு வீட்டை லாக் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு கலாய்ச்சிட்டே நம்ம அஹானா உள்ள நுழையிறாங்க. பார்த்தா மனுஷங்க நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று தெரியுதுங்க. என்னன்னு போத்தி இருக்கிறதெல்லாம் எடுத்து பார்த்தா எல்லாமே வந்து இந்த அழகு பொம்மைகள் தான். அப்படியே மாடி மேல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அஹானாக்கு பின்னாடி கருப்பு கலர்ல ஒரு உருவம் நின்றுட்டு இருக்குது. அஹானா பின்னாடி யாரோ ஒருத்தங்க நிக்கிறாங்க அப்படின்னு உணர்ந்து திரும்பி பார்த்தா அந்த இடத்துல யாரையுமே காணுங்க.
அதுக்கப்புறம் ஜாலியாக இந்த வீட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய விண்டோ கண்ணாடியிலேருந்து அஹானா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு கரண், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் வெளியில் நின்றுட்டு இருக்க கரனுக்கு எதுவுமே கேட்கலங்க. அந்த நேரம் பார்த்து அஹானாக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம். டக்குன்னு திரும்பினா அந்த இடத்துல யாரையுமே காணோம். அப்போ கரெக்டாக கரண் திரும்புறாரு. விண்டோ கிட்ட அஹானா இல்லைங்க. அந்த உருவத்தை பார்த்துட்டு உள்ளே போயிட்டாங்க. அப்போ கரெக்டாக கரண் டோர் கிட்ட வந்து பார்க்கும்போது டோர் ஓப்பனில் இருக்கு. இவ கியூரியாசிட்டியில் உள்ளே போயிட்டா போலயே, இவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயத்தோடையும் பதட்டத்தோடையும் நம்ம ஹீரோ உள்ள நுழையிறாருங்க. பார்த்தா அஹானா ஜாலியாக வந்து ஹீரோ பயமுறுத்திட்டு இந்த டோர் மட்டும் பூட்டப்பட்ட நிலைமையில இருந்துட்டு இருக்கு, இதுக்குள்ள என்ன இருக்கு, சீக்ரெட் இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமா மிகப்பெரிய சீக்ரெட் இருக்கு அப்படின்ட்டு அவரும் நார்மலா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே இந்த பங்களாவுடைய கேர்டேக்கர் அந்த இடத்துக்கு வந்துடுறாருங்க. இவர் தான் நம்ம ஹீரோக்கும் ஹீரோடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்குமான உதவிகளை எல்லாம் இங்கிருந்து பண்ணி கொடுக்க போறாரு. அந்த வகையில் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இந்த கேர்டேக்கரை நம்ம அஹானா கிட்ட இன்ட்ரோலாம் பண்ணி வைக்க அவர் ஜாலியாக பேசுறதை பார்த்துட்டு பரவாயில்ல இவர் நல்லா காமெடியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அஹானா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கேர்டேக்கர் கிட்ட ஹீரோ எங்கிருந்தோ இந்த பெல்லு சவுண்டு வந்துட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டு இருக்கு, அந்த சவுண்ட் எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்க, அந்த சவுண்ட் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கேட்கலையே அப்படின்ட்டு இந்த கேர்டேக்கரும் நம்ம அஹானாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களோட லக்கேஜ் எல்லாம் கார்ல இருக்கு, அதெல்லாம் எடுத்து கொடுத்து கேர்டேக்கரை கொண்டாந்து வைக்க சொல்றாரு. அவரும் ஹீரோக்கும் அஹானாக்கும் தேவையான உதவிகள் எல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. இந்த ஒரு சூழ்நிலையில சிவானி அப்படின்னு நம்ம ஹீரோவுடைய பர்சனல் டாக்டர் கால் பண்றாங்க. அவங்க வந்து சைக்காட்டிஸ்டா இருந்துட்டு இருக்காங்க. நீண்ட நாட்களாவே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சிவானியை மீட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. ரீசெண்ட் டேஸ்ல போகவே இல்லை, ஏன் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதான் நம்ம ஹீரோ சொல்றாரு, இந்த மாதிரி அஹானா கூட நான் வந்து பங்களாக்கு வந்திருக்கேன், இங்கே தான் கொஞ்ச நாள் நாங்கள் இருக்க போறோம் அப்படிங்கும்போது கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, நீ நார்மல் ஆயிட்ட, அதனால தான் இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிற, ஒவ்வொரு டாக்டரோடைய எதிர்பார்ப்பு இதுதான், நமக்கு வரக்கூடிய பேஷண்ட் மறுபடியும் வரக்கூடாது அப்படின்ட்டு, which means அவங்க வந்து குணமாய் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றது தான், நீ நல்லபடியாக சந்தோஷமா இருக்கிறது எனக்கும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இந்த டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பவே ஹீரோ வந்து சொல்றாருங்க, இந்த பெல்லு சவுண்டு கேட்டு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆச்சு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நீண்ட நாட்களாகவே நம்ம ஹீரோக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்குதுங்க, அதனால தான் டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போயிட்டு இருந்திருக்காரு. இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு டாக்டர் நினைச்சாங்க இல்லையா, ஆனால் இன்னும் சரியாகல அப்படின்றத டாக்டர் புரிஞ்சுக்கிறாங்க. நீ டேப்லெட் சாப்பிட்றத மிஸ் பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது மிஸ் பண்ண அப்படின்றாரு. அதனால தான் இந்த ப்ராப்ளம்லாம் வந்துட்டு இருக்கு, எக்காரணத்தை கொண்டும் இந்த டேப்லெட் சாப்பிட்றத மட்டும் நிப்பாட்டிடாத, ஒழுங்கா டேப்லெட்லாம் எடுத்துக்க அப்படின்னு சொல்ல ஹீரோ சரின்னு கேட்டுக்கிறாருங்க. ராத்திரி இந்த கேர்டேக்கர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. இந்த கேர்டேக்கருக்கும் இந்த வீட்டில் அமானுஷமான ஆக்டிவிட்டி எல்லாம் நடக்குது அப்படின்றது தெரியுங்க. ராத்திரி நம்ம ஹீரோவும் அஹானாவும் தூங்கிட்டு இருக்கும்போது அஹானாக்கு மட்டும் ஏதோ ஒரு அமானுஷமான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. உடனே எழுந்திருச்சு அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பாதி எரிஞ்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு உருவம் அஹானாவுடைய முகத்துல கையை வச்சு பின்னாடி இழுக்க ஆரம்பிக்குது. விருக்குன்னு பயந்து டக்குன்னு கண்முழிக்கிறாங்க. பார்த்தா இது எல்லாமே அஹானாவுடைய கனவு. ஏன் இப்படி ஒரு அமானுஷமான கனவு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை சார், போய் வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லும் போது சரி நானும் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் கேர்டேக்கரும் பார்த்தீங்கன்னா கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு காரு முன்னாடி ஒரு பெண்ணோட உருவம் வந்து நிக்குதுங்க. இவர் அந்த உருவத்து மேல இடிச்சு நிப்பாட்டிடுறாருங்க. பட்டுன்னு பயந்து போய் கேர்டேக்கர் கிட்ட காரு முன்னாடி ஒரு உருவம் நின்னுச்சு பாத்தியா, நான் உங்க மேல இடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், காரை விட்டு இறங்கி போய் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த கேர்டேக்கரும் பயத்தோட வந்து காரை சுற்றி சுற்றி வராரு. அந்த இடத்துல யாருமே இல்லை. ஸோ எதுவுமே நடக்கல சார் அப்படிங்கும்போது சேஃபா அப்படின்னு சொல்லி கேட்க, சேஃப் தான் சார், எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கும்போது உடனே நம்ம ஹீரோவும் கேர்டேக்கரும் அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. ஹீரோ அந்த உருவத்தை பார்த்தது ஹீரோடைய மைண்டில் நல்லாவே ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஆனால் நீண்ட நாட்களாகவே இவருக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, அதோடைய வெளிப்பாடாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தட்டி விட்டு நம்ம ஹீரோவும் கேர்டேக்கரும் வீடு வந்து சேர்றாங்க. அண்ட் இவங்க வாங்கிட்டு வந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பழைய காலத்து கிளாக்ல இருந்து சவுண்டு வர ஆரம்பிக்குதுங்க. இந்த சவுண்டை என்ன ரொம்பவே இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கு, இந்த சவுண்டை எப்படியாவது நிப்பாட்டு அப்படிங்கும்போது கேர்டேக்கர் பார்த்தீங்கன்னா அதை நிப்பாட்ட முடியாது சார், ஆட்டோமேட்டிக்காக வர சவுண்டு அப்படிங்கும்போது எனக்கு தெரியாது, இனி அந்த சவுண்டு வரக்கூடாது நிப்பாட்டு அப்படிங்கும்போது சரி சார் அப்படின்னு இந்த கேர்டேக்கரும் என்ன ஏதுன்னு போய் பார்க்குறாருங்க. அப்புறம் ராத்திரி இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அமானுஷமான சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. இன்னைக்கு அஹானா நல்லா தூங்கிடுறாங்க. ஆனால் ஹீரோ கண் முழிச்சு அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு பெண் வந்து பாடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அந்த பாட்டு சத்தம் எங்கே கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டே வீடு முழுக்க அலைய ஆரம்பிக்கிறாரு. ஒரு பர்டிகுலர் ரூம்குள்ள இருந்து தாங்க அந்த சத்தம் வர ஆரம்பிக்குது. உடனே அந்த ரூமை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு பெண்ணோட உருவம் நின்றுட்டு இருக்கு. அந்த உருவம் அப்படியே பாட்டு பாடிட்டு இருக்குதுங்க. உடனே ஹீரோ கொஞ்சம் கூட பயப்படாம மாயா அப்படின்னு சொன்ன உடனே அந்த உருவம் பாடுறதை நிப்பாட்டிடுது. பட்டுன்னு அந்த டோர் லாக் ஆயிருதுங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள சேர் மட்டும் ஆடிட்டு இருக்கு. இவர் கண்ணால் பார்த்தா அந்த உருவத்தை காணோம். ஸோ மாயா அப்படின்ற ஒரு பெண்ணுக்கும் ஹீரோக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருந்திருக்கு. அந்த பெண்ணோடைய ஆத்மா தான் இந்த வீட்டில் இருக்கு அப்படின்றது இதுல இருந்து நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. டக்குன்னு பார்த்தா இது ஹீரோடைய கனவா மாறிடுதுங்க. அடுத்த நாள் காலையில இந்த கேர்டேக்கர் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கும் அஹானாக்கும் ஃபுட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கண்ணாடி முன்னாடி ஒரு உருவம் வந்து நிற்குது. அதை பார்த்து இவர் மிரண்டு போயிடுறாரு. பார்த்தா அது அஹானாவோடைய உருவம் தாங்க. வேணும்னு சும்மா பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஹீரோவும் அஹானாவும் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து தங்கி படிச்சதா சொல்லப்படுற ஒரு ஹாஸ்டலுக்கு போகிறதா வந்து பிளான் வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி அங்கே போகிறாங்க. அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்டல் வார்டன் ஹீரோ கிட்ட நல்லபடியாக பேசி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து ஆல்பம் எல்லாம் எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பர்டிகுலர் ஆல்பத்தில் ஹீரோ ஒரு பையன் கூட நின்றுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோங்க. இந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதுதான் ஹீரோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, பேரு சமீர். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, எப்போதுமே ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்தோடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை இந்த ஹாஸ்டல் வார்டன் புகழ்ந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்க அப்பதான் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வராங்க. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேர் கிடையாது, மூணு பேர். இவங்க குரூப்ல ஒரு பொண்ணு இருந்தா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட பேரை சொல்லலான்னு வரும்போது கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து அப்படி இப்படின்னு பேசி மழுப்பி இவங்கள டைவர்ட் பண்ணி விட்டுறாருங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோ அந்த பொண்ணை பற்றின இன்ஃபர்மேஷன் அஹானாக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அந்த பொண்ணோடைய பேரு தாங்க மாயா. ராத்திரி ஆனால் இவரை சுற்றி அமானுஷமான ஆக்டிவிட்டியெல்லாம் நடக்க ஆரம்பிக்குதுங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிறது இந்த மாயா தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மாயா அப்படின்ற ஹீரோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு என்ன நடந்தது அப்படின்னு இப்போதைக்கு நமக்கு தெரியலங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஹீரோ இந்த சைக்காலஜிக்கல் டாக்டருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்னை சுற்றி அமானுஷமான ஆக்டிவிட்டி எல்லாம் நடக்குது அப்படின்ற விஷயத்த சொல்ல, இது எல்லாமே உனக்கு இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் தான், தேவையில்லாம பேய் பூதம்னு உன்னையே குழப்பிக்காத, ஒழுங்கா டேப்லெட் சாப்பிடு, அதுவே உன்னோட பாதி பிரச்சனையை குறைச்சிரும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் ராத்திரி நம்ம அஹானா ஹீரோக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் கட்டி அப்படியே வீட்டுக்கு வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. கண்ணை திறந்து பார்த்தா ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான அந்த கேண்டில் லைட் டின்னர்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோடைய மனசில் என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்குங்க. அது என்னன்னே தெரியல. இவர் ஒரு மாதிரி தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் நம்ம அஹானா ஹீரோ கூட விளையாடிட்டு அங்கே இருக்கக்கூடிய மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. முடிஞ்சா நீங்கள் வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீரோ அந்த மரத்துக்கிட்ட போகவே மாட்டேன்றாருங்க. இப்போ நீ வரியா இல்லை நான் போகவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு டக்குன்னு கோச்சிட்டு போயிடுறாரு. அஹானாக்கு ஒரே அப்செட்டு. என்னடா இந்த மனுஷன் கூட ஜாலியாக விளையாடலாம் அப்படின்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அஹானாவும் வீட்டுக்குள்ளே கிளம்பி வந்துடுறாங்க. ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு ராத்திரி அஹானாக்கு சில விசித்திரமான சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல ஒரு டாலுங்க. அந்த டால் வந்து மாயா அப்படின்னு சொல்லி நம்ம அஹானா கிட்ட பேச ஆரம்பிக்குது. அதை கேட்டதும் அஹானா பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அஹானாவுடைய சத்தத்தை கேட்டுட்டு வீடு முழுக்க நம்ம ஹீரோ அஹானா அஹானான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாருங்க. ஒரு பர்டிகுலர் ரூம்குள்ள வந்த உடனே அந்த ரூம்ல இருக்கக்கூடிய லைட்ஸ் ஆன் ஆகுது. அந்த ரூம்ல இருக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் பார்த்து ஹீரோ பயங்கர ஷாக் ஆகுறாரு. அந்த இடத்துல அஹானா நார்மலா நின்றுட்டு இருக்காங்க. அந்த ரூம்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் மாயா அப்படின்ற ஒரு பொண்ணும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும். எல்லாமே நெருக்கமான ஃபோட்டோஸாக இருக்கும். அஹானா என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா ஹீரோக்கு மாயா அப்படின்ற ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதை மறைச்சு நம்ம அஹானாவை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருந்துட்டு இருக்கிறாரு, ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. ஹாஸ்டலில் இருந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு சமீர் அப்படின்ற பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்தார் இல்லையா, அதே மாதிரி மாயா அப்படின்ற பெஸ்ட் ஃப்ரெண்டும் இருந்திருக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் ரொம்ப க்ளோஸுங்க. ஸோ எப்போதுமே ஒன்றா தான் போவாங்க வருவாங்க, ஒன்றா தான் என்ஜாய் பண்ணுவாங்க, பார்ட்டி பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஹாஸ்டல் வார்டனை ப்ராங்க் பண்ணலான்னு முடிவு எடுத்திருந்திருக்காங்க. மாயா ஹாஸ்டல் வார்டன் கிட்ட போயிட்டு ராத்திரி நேரத்தில் தலையெல்லாம் சீவாதீங்க, பேய் பிடிச்சிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சரி தலை சீவக்கூடாதுன்னா நான் இப்போ பார்ட்டிக்கு போகணும், இப்படியே போக முடியுமா, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலை சீவ ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அப்பதான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் ஹாஸ்டல் வார்டனுடைய ரூம்குள்ள நடக்க ஆரம்பிக்குதுங்க. அந்த ரூம்குள்ள அமானுஷமான சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. பார்த்தா சேர்ல யாரோ ஒருத்தவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. போய் பார்த்தா அந்த ஹாஸ்டல் வார்டனோட உருவத்திலேயே பேய் உட்காந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒருவேளை இந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேயை பார்த்து ஹாஸ்டல் வார்டன் பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட். நம்ம மாயா, ஹீரோ, அப்புறம் சமீர் இவங்க மூணு பேருமே விளையாட்டு பசங்க தானே. ஹாஸ்டல் வார்டனை பயமுறுத்தலாம் அப்படின்றதுக்காக வேணும்னே நம்ம மாயா ஹாஸ்டல் வார்டன் மாதிரியே மேக்கப் எல்லாம் போட்டுட்டு அங்கே போய் பயங்கரமா பிராங்க் பண்ணி ஏமாத்தி இருந்திருக்காங்க. ஹாஸ்டல் வார்டனும் அதை பார்த்து பயந்து ஓடிட்டாங்க. இதை சொல்லி சொல்லி இவங்க மூணு பேர் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சமீர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எடுத்து காட்டுறாருங்க. நம்ம சமீருக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் வேலை கிடைச்சிருக்கிறதா வந்து சொல்றாரு. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி நல்லா அவங்க கூட செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஜாலியாக பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பார்ட்டியில பார்த்தீங்கன்னா மாயா நம்ம ஹீரோ கூட சேர்ந்து தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. சமீர் வந்து ட்ரை பண்றாரு. ஆனா மாயா திரும்ப திரும்ப ஹீரோ கிட்டேயே போயிடுறாங்க. அந்த பார்ட்டி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட சரக்கு காலி அடிச்சு நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்ட்டு சமீர் வந்து மாயா கிட்ட அப்ரோச் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. மாயாக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சின்ன வயசுல இருந்து நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம இப்படி தான் நடந்துப்பியா அப்படின்னு சொல்லி மாயா திட்டி இருந்திருக்காங்க.
எனக்கு ஆசை இருக்குது, எனக்கு கோஆப்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சமீர் வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருந்திருக்கிறாருங்க. இதில் கடுப்பான நம்ம ஹீரோவும் மாயாவும் பார்த்தீங்கன்னா சமீரா அடிச்சு விரட்டி விட்டுட்டாங்க. இந்த ஒரு இன்ஸ்டன்ட்டுக்கு அப்புறம் மாயா ரொம்ப அப்செட்ல இருந்திருக்காங்க. அதே சமயம் நம்ம ஹீரோக்கும் மாயா மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்குதுங்க. ஆனால் இவருக்கு இருக்கிறது ஜெனூனான காதல், ஆனால் சமீருக்கு இருந்தது வெறும் லஸ்ட் மட்டும்தாங்க. இவர் போய் இவருடைய காதலை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக ஏற்பாடெலாம் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு மாயா வர சொல்கிறாரு. வந்து அந்த சர்ப்ரைஸான ஏற்பாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாயா இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. அப்போவே ரிங்கை காமிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. மாயாவும் பார்த்தீங்கன்னா அந்த காதலை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அங்கே கட் பண்ணால் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் அஹானா கேட்குறாங்க, ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணி சந்தோஷமாக தான் இருந்தீங்க, அப்புறம் எதுக்காக இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்க, ஏன் அந்த பொண்ணு உன்னை விட்டுட்டு போயிட்டாளா, உன்னை தூக்கி எறிஞ்சிட்டாளா, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் நம்ம ஹீரோ சொல்கிறாருங்க, ஆக்சுவலாக அவன் இறந்து போயிட்டா அப்படின்ட்டு. அஹானாக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவள் இந்த வீட்டோட பால்கனியிலேருந்து தவறுதலாக கீழே விழுந்து இறந்து போயிட்டா, அவள் இறந்து போனதுக்கப்புறம் அவளுடைய ஞாபகத்தினால தான் இந்த வீட்டை நான் எட்டு வருஷமாக லாக் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம அஹானாக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஓகே அவன் நம்மளை ஏமாத்தவெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஹீரோக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதனால இந்த சைக்காட்டிஸ்ட்டை வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. இந்த சைக்காட்டிஸ்ட் கிட்ட அஹானா இங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த சைக்காட்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஹீரோக்கு இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம், அதனால தான் அவன் இல்லாத விஷயத்தை இருக்கிறதா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான், மற்றபடி இந்த வீட்டில் அமானுஷமான ஆக்டிவிட்டிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கும்போது அஹானா சொல்கிறாங்க, சரி ஓகே ஹீரோக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவன் இந்த மாதிரி இல்லாத விஷயத்தை இருக்கிறதா திங்க் பண்ணுவான், ஆனால் நானும் என் கண்ணால் மாயாவோடைய உருவத்தை பார்த்தேன், இந்த இடத்துல ஆத்மாவோடைய பிரசன்ஸ் இருக்கிறத என்னால் உணர முடியுது அப்படின்ற மாதிரி அஹானா சொல்கிறாங்க. கடவுள் இருக்கிறது உண்மைனா பேய் இருக்கிறது உண்மைதான், ஆனால் எதுக்காக மாயா திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மேபி நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக திரும்ப வரலாம் அப்படிங்கும்போது மாயாக்கு என்ன நிறைவேறாத ஆசை இருக்கும் அப்படின்னு யோசிக்க மேபி நம்ம ஹீரோவையும் கூடயே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கலாம் அப்படிங்கும்போது அஹானாக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் அஹானா ஹீரோவை அளவுக்கு அதிகமாக காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராத்திரி வீட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தங்க நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தா அது மாயா தாங்க. மாயா மாயா அப்படின்னு சத்தம் போட அந்த உருவம் வீட்டுக்குள்ளே போகுதுங்க. நேராக ஹீரோடைய ரூம்குள்ளே தான் போகுது. டக்குன்னு ஹீரோவை காப்பாற்றுறதுக்காக போய் அந்த உருவத்தை தள்ளி விட்டா அந்த உருவம் மறையவே இல்லை, அப்படியே கீழே விழுது. தக்காளி அங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளே மாயாவோட உருவத்தில் மிரட்டிக்கிட்டு இருந்தது ஒரிஜினல் மாயாவே கிடையாது, மாயாவோடைய சிஸ்டர் ரூஹி தான். நீ எதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் வந்து இந்த ரூஹி சொல்கிறா, என்னுடைய அக்கா வந்து இறந்து போனது ஆக்சிடென்ட் எல்லாம் கிடையாது, உன்னுடைய காதலன் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், அவன் தான் என்னுடைய அக்காவை கொலை பண்ணிட்டான், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கேர்டேக்கரோட உதவியோட தான் நான் இத்தனை நாள் இந்த ரூம்குள்ளெல்லாம் ஒளிஞ்சிருந்து உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி ரூஹி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து நீ நினைக்கிற மாதிரி உங்க அக்காவை நான் கொலையெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயில்டாக அவரு சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அன்னைக்கு ராத்திரி அதாவது ஹீரோ மாயா கிட்ட காதலை கன்ஃபார்ம் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க இல்லையா, அப்போது வீட்டுக்கு வெளியில ஏதோ ஒரு உருவம் தெரியுது அப்படின்ற மாதிரி மாயா பயப்பட ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்னன்னு செக் பண்ணுறதுக்காக வெளியே வந்திருக்கிறாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோவை யாரோ ஒருத்தங்க அட்டாக் பண்ணி இருந்திருக்காங்க. அப்படியே ஹீரோ விழுந்துட்டாருங்க.
அதுக்கப்புறம் கான்சியஸ்னஸுக்கு வந்து எழுந்திருச்சு ரூம்குள்ளே போய் பார்த்தா மாயா உள்ளே இறந்து கிடந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க மாடியிலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னது தான் போய், பட் உண்மையிலேயே வீட்டுக்குள்ளே கொலை செய்யப்பட்டு தான் இறந்து போயிருக்காங்க. ஆனால் கொலை பண்ணது யாருன்னு தெரியல. ஆனால் ஹீரோ கொலை பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ ஹீரோ கொலை பண்ணலன்னா வேற யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி கேட்க அப்போ தான் அஹானா சொல்கிறாங்க, ஒரு முறை மாயா கிட்ட இந்த சமீர் மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கிறான், அதனால சமீர் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக கொலை பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறாரு கிடையாது, ஏன்னா சமீர் அன்னைக்கே இறந்து போயிட்டான் அப்படின்ட்டு. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆக்சுவலாக நம்ம ஹீரோ மாயாவை சமாதானப்படுத்தி காருக்குள்ளே கொண்டு போய் உட்கார வைக்கும்போது சமீர் அப்போவே வந்து பிரச்சனை பண்ணி இருந்திருக்கிறாருங்க. அப்போது சமீர் ஹீரோ போட்டு அட்டாக் பண்ணும்போது ஹீரோவை காப்பாற்றுறதுக்காக மாயா பின்னாடி இருந்து சமீர் அட்டாக் பண்ணி இருந்திருக்கிறாங்க. அப்படியே கீழே விழுந்து சமீர் இறந்து போயிட்டாரு. யாருக்கும் தெரியாம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மரத்துக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சமீரை புதைச்சிருந்திருக்கிறாங்க நம்ம ஹீரோவும் மாயாவும் சேர்ந்து. மாயாவோட கொலை வழக்கில் தேர்டு பர்சன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு மாயாவை கொன்ன மாதிரியான எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கவே இல்லைங்க. யாரோ ஒருத்தவங்க தான் கொலை பண்ணி இருந்திருக்காங்க. ஆனால் கொலை நடந்த டைமில் நம்ம ஹீரோ அன்கான்சியஸாக இருந்திருக்கிறாரு. அப்போ யார் தான் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு எல்லோரும் கன்ஃபியூஸ் ஆக தக்காளி அங்கே தாங்க இன்னொரு ட்விஸ்ட்டு. இந்த வீட்டுக்குள்ள ஆன்மாவா அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது மாயாவோடைய ஆத்மா கிடையாது, சமீரோடைய ஆத்மாங்க. ஸோ சமீரோடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போல. ஹீரோ சமீரை புதைக்கும் போது அந்த ஆத்மா ஹீரோடைய உடம்புக்குள்ள போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷமா நம்ம ஹீரோவோடைய உடம்புக்குள்ளேயே இருந்திருக்கு. சரியான டைம் வரும்போது வெளியே வரலாம் அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரியே அஹானா இந்த பங்களாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதுனால இந்த பங்களாக்குள்ள வந்த உடனே இந்த சமீரோடைய ஆத்மா வெளியே வந்துருச்சுங்க. இந்த சமீரோடைய ஆத்மா நம்ம ஹீரோடைய உடம்புக்குள்ள இருக்கிறதுனால தான் ஹீரோ சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிருக்கிறாரு. அதே சமயம் இந்த பெல்லு சவுண்டு கேட்கும் போதெல்லாம் அவர் ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருந்திருக்கிறாரு. அதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஆன்மீக சக்தி இந்த அமானுஷ சக்தியை பீட் பண்ண ஆரம்பிச்சிருந்திருக்கு. இதை பற்றி இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோடைய உடம்புக்குள்ள சமீரோடைய ஆத்மா வந்து இவங்களை எல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்குதுங்க. அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை அடித்து அன்கான்சியஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஹீரோவே மேலே வந்து மாயாவை கொலை பண்ணியிருக்கிறாரு. அப்போ ஹீரோவோட உடம்புல இருக்கக்கூடிய சமீர் தான் பார்த்தீங்கன்னா ஹீரோவை கண்ட்ரோல் பண்ணி மாயாவை கொலை பண்ணியிருந்திருக்கிறாருங்க. இப்போ இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கேர்டேக்கரையும் ரூஹியும் கொடூரமான முறையில் கொலை பண்ணிருச்சுங்க. அடுத்து நம்ம அஹானாவையும் சைக்காட்டிஸ்டையும் கொல்றதுக்காக துரத்திட்டு வந்துட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூமுக்குள்ள போயிடுறாங்க. இந்த பேயினால அந்த பூஜை ரூமுக்குள்ள வர முடியலங்க. ஆனாலும் அந்த டெட் பாடியை எரிச்சா மட்டும்தான் அது இந்த உலகத்தை விட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக பெட்ரோல் எடுத்துட்டு இவங்க அந்த டெட் பாடி கிட்ட வராங்க. அந்த பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய கிளாத்தை போத்திக்கிட்டு. ஸோ அதனால இந்த பேய் கிட்ட வரதுக்கு பயந்துகிட்டு இருக்குது. இப்போ அந்த சைக்காட்டிஸ்ட் பேயை டைவர்ட் பண்றாங்க. நீ போய் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுரு அப்படிங்கும்போது நம்ம அஹானா பார்த்தீங்கன்னா அந்த புதைச்ச இடத்துல போய் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறாங்க. தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த பேய் போவே இல்லைங்க. இந்த சைக்காட்டிஸ்டையும் பயங்கரமா அட்டாக் பண்ணிடுது. அப்பதான் இந்த சைக்காட்டிஸ்ட் ஒரு விஷயத்த சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆத்மா போகாம இருக்குது அப்படின்னா இந்த ஆத்மா சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பொருள் நம்ம ஹீரோ கிட்ட இருக்கும், அதை டிஸ்ட்ராய் பண்ணா மட்டும்தான் இந்த ஆத்மா இந்த உலகத்தை விட்டு போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இந்த சைக்காட்டிஸ்ட்டை அந்த ஆத்மா பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. நம்ம அஹானா பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி எப்படியோ இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. அது என்ன பொருளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஆத்மா வந்து அஹானாவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. அப்போ நம்ம அஹானா பார்த்தீங்கன்னா கடவுளே காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி ப்ரேயர் பண்ணும்போது காத்தடிக்க ஆரம்பிக்குது. அந்த காத்துக்கு அங்க இருக்கக்கூடிய பெல்லெல்லாம் அசைய ஆரம்பிக்குதுங்க. பெல்லு சவுண்டு கேட்ட உடனே அந்த பேய் பயங்கரமா பயப்பட ஆரம்பிக்குது.
ஓகே, இந்த சவுண்டு கேட்டால் இந்த பேய் பயப்படுது அப்படின்ட்டு நம்ம அஹானா போய் பெல்லை பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தத்தில் நம்ம ஹீரோடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா டெம்பரரியாக வெளியே போயிருதுங்க. ஆனாலும் ஹீரோடைய உடம்புக்குள்ள வந்துடும். இப்போ நம்ம ஹீரோ நார்மலாக இருக்கிறாரு. என்ன நடந்தது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிடுறாரு. ஆனால் அந்த பேய் நிரந்தரமாக ஹீரோடைய உடம்பை விட்டு போகணும் அப்படின்னா அவன் சம்மந்தப்பட்ட பொருள் ஏதோ ஒன்று உன்கிட்ட இருக்குது, அதை கொடுத்துரு, அதை அழிச்சா மட்டும்தான் அந்த பேய் உன்னோட உடம்பை விட்டு போகும் அப்படிங்கும் போது அந்த மாதிரி எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. அப்போதாங்க நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது. ஆக்சுவலாக சமீரை கொண்டு போய் புதைக்கும் போது சமீரோடைய கை நகம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய உடம்புல கீறி இருக்கும். ஸோ அந்த கீரலோடைய தழும்பு ஹீரோடைய உடம்புல இருந்துட்டு இருக்கு. அது இருக்கிற வரைக்கும் நான் அந்த பேயோட கண்ட்ரோலில் தான் இருப்பேன். ஸோ நான் செத்தா மட்டும்தான் நீ உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப வேகமாக போய் அந்த தீக்குள்ளே ஒழுக பார்க்குறாரு. ஆனால் மறுபடியும் சமீரோடைய ஆத்மா ஹீரோடைய உடம்புக்குள்ள வந்து நம்ம ஹீரோவை அதுக்குள்ளே இறங்க விடாமல் தடுக்குதுங்க. பலதரப்பட்ட போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அந்த ஆத்மாவை எதிர்த்து அந்த தீக்குள்ளே போய் குதிச்சிடுறாரு. தீயிலேயே கருகி அவரும் இறந்து போயிடுறாரு.
இந்த
இன்ஸ்டன்ட்ல அஹானா மட்டும்தான் பொழைக்கிறாங்க. ஸோ அவரு தீயில இறந்ததுக்கு அப்புறம் இந்த சமீரோடைய ஆத்மாவும் இந்த உலகத்தை விட்டே போயிடுச்சுங்க. இப்போ ஒரு இடத்துல நின்று அஹானா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தக்காளி அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட்டு. அஹானாவுடைய கையில ஏதோ அரிக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னு பார்த்தா மூணு அஹானாவுடைய உடம்புலையும் இந்த சமீரோடைய ஆத்மா மூணு கோடை போட்டுட்டு இருக்கு.
கோடுங்க.
ஸோ சமீரோடைய ஆத்மா இன்னும் இந்த உலகத்துல தான் இருக்கு அப்படின்றது இதுல இருந்து தெரியுதுங்க. இத்தோட இந்த படம் முடியுது. இதே மாதிரி வேறு ஏதாவது படத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படத்தோடைய பேரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Love you guys, take care and cheers.